ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு மென் சலூன் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. தாராபுரத்தில் எங்கேயுமே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அஃபோர்டபுளான ஒரு சலூன் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அங்கே இங்கேன்னு எங்கேயும் அலமோத வேண்டியது இல்லைங்க. உடுமலை ரோடு சிக்னலுக்கு பக்கத்துலேயே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட் சலூன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் இன்றைக்கி நான் வந்து பாப்பாவுக்கு ஹேர் கட் பண்ணலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனேங்க. அங்கே வந்து பாப்பாவுக்கு ஒரு பேபி கட் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஹேர் கட் பண்ணாங்க. நீங்கள் ஒரு குரோமா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்து இங்கே இருக்குங்க. அஃபோர்டபுளான ரேட்டுக்கு தாராபுரத்துக்குள்ளேயே பெஸ்ட்டான சலூன்னு சொல்லலாங்க. கரெக்டான அட்ரஸ் சொல்லணும் அப்படின்னா நம்ம தாராபுரத்துலேருந்து ஒட்டன்சத்திரம் போகிற ரோடு வழியாக வந்தோம் அப்படின்னா சிக்னல் இருக்குங்க. சிக்னல்ல இருந்து நம்ம ரைட் கட் பண்ணோம் அப்படின்னா உடுமலை போகுங்க. அதில் நம்ம லெஃப்ட் சைடு போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு கார்னரில் ஹைலைட் சலூன் சொல்லிட்டு போர்டு வந்து வச்சுருப்பாங்க. முன்னாடியே வந்து ஷாப் இருக்குங்க. ரோடு ஒட்டியே வந்து இருக்கு. பாப்பாவுக்கு ஹேர் கட் பண்ணி முடிச்சாச்சுங்க. முடிச்சோடனே வந்து கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்தா. இந்த சோஃபாவில் உட்கார வச்சோடனே வந்துட்டு ரோட்டை பார்த்து அந்த சைடு இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு ஒரே விளையாட்டு தான். அதுக்கப்புறம்.